தாயாக வந்தென்னை தயை கூட்டுவாயா, சேயாக தினம் என்னை சீராட்டுவாயா.
உலகெங்கிலும் வாழும் தனுசு ராசி நேயர்களுக்கு உங்கள் செல்வ கார்த்திகேயன் அன்பு கலந்த வணக்கங்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தொடங்க போது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்ன மாதிரியான நற்பலங்கள் கிடைக்க போகுது? பொதுவாகவே வந்து தனுசு ராசியில் பிறந்தவங்க ராசிநாதன் நான் பார்த்தீங்கன்னா குரு பகவான். அவர் வந்து ஏழில் வந்து புதனுடைய வீட்டில் குரு நன்ற நல்ல இடத்துல தான் இருக்கார். ஏழாம் வீடுங்கிறது கலஸ்தரஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். ஏழாம் வீடுங்கிறது நல்ல சுப நன்மைகளை கொடுக்கக்கூடிய வீடு. இப்போ வந்து இந்த குரு பகவான் அப்படின்னாவே சுப கிரகம் கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். அப்பேற்பட்ட கிரகம் ஏழில் நின்றும் கூட பெரிய நன்மைகளை வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மேக்கு பிறகு கொடுத்துருக்கணும். பட் கொடுக்கல. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறும் தொடங்கியாச்சு. நாலில் சனி, அர்த்தாஷ்டம சனி, மூணில் ராகு, சிம்மஸ்தானத்தில் வந்து சிம்ம ராசியில் வந்து கேது பகவான் இருக்கார். கிட்டத்தட்ட நிறைய பொருளாதார இழப்பு. ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கொடுக்க வேண்டிய இடத்துல கொடுக்க முடியல, வாங்க வேண்டிய இடத்துல வாங்கி நம்மளால் தர முடியல, நிறைய பிரச்சனைகளை நிறைய சுமையோடு தான் சுமந்துட்டு இருக்கீங்க. இப்பேற்பட்ட சூழலில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு ஏழரை சனிலாம் முடிஞ்சு கிட்டத்தட்ட நல்ல நிறைய மாற்றங்கள் வந்திருக்கணும். பட் வரவே இல்லை இந்த மூணு நாலு வருஷம். இந்த இருபத்தாறில் புதிய முயற்சிகள் கண்டிப்பாக பலிக்கும். புதிய வாய்ப்புகளை தேடி பயணிங்க, அவ்வளோதான். ஏன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் உங்களுடைய பொருளாதார வளர்ச்சி அப்படிங்கிறது பெரிய மாற்றத்தை கொடுக்க போகுது. ஏன்னா நிறைய பேருடைய இது என்னென்னா, ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சில காரியங்கள் நம்ம பண்ணியிருக்கணும், நல்லா பண்ணியிருந்தால் நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நிறைய பேர் யோசனை பண்ணிட்டு காலங்களை ஓடிட்டே வேஸ்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி நீங்கள் பண்ண வேண்டாம். இன்றைக்கி நீங்கள் இப்போ யோசிக்கக்கூடிய விஷயம் இன்னொரு நபர் பண்ணிகிட்டு இருப்பார். அதனால் எதனாலும் இந்த டைமில் இந்த பீரியடில் பண்ண ஆரம்பிச்சிருங்க. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு வருடமாக உங்களுக்கு இருக்க போகுது. ஏன்னா பொருளாதார ரீதியாக பழைய அளவில் இல்லாமல் ஒரு புதிய அளவில் ஒரு வண்டி, வாகனம், வீடு, இடம், பொருளோட செல்வாக்கோட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறை நீங்கள் கொண்டு போகக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு இருக்கக்கூடிய வருஷம் தான் இந்த இருபத்தாறு. இப்போ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா குருவுடைய சப்போர்ட் ரொம்ப நல்லா இருக்குது. எட்டில் குரு போய் அஷ்டமஸ்தானத்தில் வந்து மே மாதத்துக்கு மேலே ஜூனில் போய் அமர போகிறார். அப்போ எட்டில் குரு அமர்றதுக்கு முன்கூட்டியே சில முயற்சியை நீங்கள் எடுத்துடணும். ஆனால் எட்டில் குரு அமர்ந்த பிறகு ஏதாவது பிரச்சனை கொடுக்குமா அப்படின்னா, அந்த குரு எட்டாவது வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து உச்சம் பெறக்கூடிய வீடு, அது சந்திரனுடைய வீடு. கண்டிப்பாக வந்து எட்டாவது வீட்டில் குரு அமர்ந்தால் என்ன பண்ணுவார் அப்படின்னா அலைச்சலை கொடுப்பாரு. ஆனால் அலைச்சலுக்கு பிறகு நன்மை கொடுப்பார். இதில் இன்னும் இல்லாமல் குரு வந்து அந்த வீட்டில் உச்சம் பெறாத காரணத்தினால புதிய வாய்ப்புகள், புதிய நன்மைகள் ஏற்படலாம், திடீர் அதிர்ஷ்டங்கள் கொடுக்கலாம். எட்டாம் வீட்டுக்கு ஒரு பவர் உண்டு. என்னென்னா திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். எதுவுமே நடக்காத மாதிரி இருக்கும், திடீர்னு ஒன்று நமக்கு பெரிய கிளிக் கொடுத்துரும். அந்த ஒரு வாய்ப்பை வந்து குரு பகவான் கொடுப்பார். அப்போ நம்ம என்ன செஞ்சுக்கணும், ஒரு மே மாதத்துக்குள்ளே சில பிளான்கள்லாம் பண்ணிக்கணும். மே மாதத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா அதை அப்படியே எடுத்து வரையறை பண்ணி நம்ம பிளான் பண்ணி கொண்டு போனால் போதும். இதை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. அதே மாதிரி அரசு சார்ந்த அனுகூலம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப நாள் வந்து வராத பணம் வந்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வேலை இழந்து வேலை இல்லாமல் வருத்தப்பட்டவங்களுக்கு ஒரு நல்ல ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அல்லது ஜாப் மாற்றம், ஏதாவது ஒரு இடமாற்றம் பண்ணணும், ஊரை விட்டு ஊர் மாறணும், வேலையே விட்டுட்டு நான் வேறு ஏதாவது வேலைக்கு போயிட்டு ஜாயின் பண்ணி வெளிநாடோ வெளியூரோ நான் ட்ராவல் பண்ணலாம்னு இருக்கிறேன்னா தாராளமாக இந்த நேரத்தை யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து வேலையை விடுறதுக்கு முன்னாடி நீங்கள் யோசிக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், நீங்கள் இந்த டைம் பீரியடில் உங்களுடைய சுய ஜாதகத்தில் என்ன திசை என்ன புத்தி நடக்குதுன்னு செக் பண்ணிக்கணும். அது ஃபேவராக இருக்கான்னு செக் பண்ணிக்கணும். இருந்தால் இப்போ கோச்சார பிரகாரம் மாற்றிக்கலாம். இதை மைண்டில் வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஆரோக்கியத்தில் ஒரு மாதிரி தோய்வாக இருக்கிறீங்க, ஏதாவது ஒரு வகையில் ஏதாவது தொந்தரவு இருந்துகிட்டே இருக்குது, டாக்டர்கிட்ட போகிறோம், டாக்டர் பார்க்குறாரு, செக் பண்ணுறாரு, எந்த தொந்தரவு இல்லைங்கிறார். ஆனால் எனக்கு ஏதோ ஒரு தொந்தரவு வந்துகிட்டே இருக்குதுங்க, முன்னாடி மாதிரி என்னால் கரெக்டாக இயங்க முடியல அப்படின்னு ஒரு வருத்தப்படுற மாதிரி சூழல் இருந்துட்டு தான் இருக்குது. இப்போ கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமாக அப்படி தான் இருக்குது நிறைய பேருக்கு. அதில் வந்து பார்த்திங்கன்னா சூழலை நீங்கள் கடந்து வந்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா இந்த டைமில் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, திருச்செந்தூர் முருகனுடைய ஆலயத்துக்கு ஒரு முறை போயிட்டு வந்த பிறகு சஷ்டி விரதம் இருக்க ஆரம்பிச்சிருங்க. வார வாரம் வாய்ப்பு கிடைக்கிறப்பெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நியர்பை இருக்கக்கூடிய குரு பகவானுடைய ஆலயங்களுக்கு போய் வாங்க. கோச்சாரத்தின் அடிப்படையில் குரு நவக்கிரக வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பு. குரு பகவானை பிரார்த்தனை பண்ணணும். அது வியாழக்கிழமை அன்னைக்கு போய் வர்றது ரொம்ப நல்லது. அசைவ உணவுகளை அவாய்ட் பண்ணிக்கணும். முடிஞ்ச அளவுக்கு தீட்டு உணவுகளை அவாய்ட் பண்ணிக்கணும். அன்னைக்கு நாளில் முடிஞ்ச அளவுக்கு அன்றைக்கி நாள் கோவப்படாமல் சுத்தபத்தமாக இருந்து வழிபாடு பண்ணிங்கன்னா அந்த விரதம் உங்களுக்கு முழுமையான பலன்களை கொடுக்கும். அதே மாதிரி கோயில் வழிபாடு அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது நம்ம நிறையா வந்து ஆலங்குடி குருபவன் ஆலயத்துக்கு போய் வரலாம். வருஷத்துக்கு ஒரு முறை போகணும். நீங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வாய்ப்பு அடிச்சா ஃபஸ்ட்டே போயிட்டு வந்துடுங்க. இதை மட்டும் பண்ணிக்கிங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நல்ல விஷயமா பார்க்கும் பொழுது வீடு வாங்குறதுக்கான வாய்ப்புகள் உருவாகலாம். அதே மாதிரி வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் உருவாகலாம். ரொம்ப நாள் வந்து தடைப்பட்ட வந்து பார்த்திங்கன்னா சில காரியங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது மெயினாக பார்த்திங்கன்னா திருமணம் நிச்சயிக்கப்படக்கூடிய வாய்ப்புண்டு. மே மாதத்துக்குள்ளே கொஞ்சம் வேகமாக மூவ் பண்ணிங்கன்னா நிச்சயம் கூட பண்ணிடலாம். மே மாதத்துக்கு மேலே கூட மேரேஜ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணிக்கிங்க, ஒன்றும் தப்பு இல்லை. ஏன்னா குருபலன் இருக்கிறப்ப நிச்சயம் பண்ணுறது ரொம்ப நல்லது. குருபலன் முடிஞ்சு எட்டில் குரு வந்தால் குருபலன் கிடையாது. அப்போ உங்களுடைய லக்னம் வந்து எக்ஸாம்பிள் வந்து பார்த்திங்கன்னா மகர லக்னமாக இருந்துச்சுன்னா குருபலன் வரும். இதே வந்து பார்த்தீங்கன்னா கும்ப லக்னமாக இருந்தால் குருபலன் கிடையாது. மீன லக்னமாக இருந்தால் குருபலன் வரும். அப்போ லக்னத்துக்குரிய அமைப்பு எப்படி இருக்குன்னு ஒரு செக் பண்ணிக்கிங்க. நூற்றுக்கு தொண்ணூற்றொம்பது சதவீத குருபலன் இருக்கிறப்ப நிச்சயம் பண்ணுறது ரொம்பவே நல்லது. காதல் திருமணத்துக்கான வாய்ப்பு மட்டும் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் குறைவாக இருக்குது. கண்டிப்பாக வீட்டில் நீங்கள் சொன்னீங்கனாலும் கூட கண்டிப்பாக எதிர்ப்புகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் பார்த்துக்குங்க. நாலில் சனி, தாயுடைய ஆரோக்கியத்தில் கவனம் தேவை, தந்தையுடைய ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. முடிஞ்ச அளவுக்கு உறவுக்குள்ளான பகைகள் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால வீண் சம்பந்தப்பட்ட வாக்குவாதங்கள், தேவையில்லாத வந்து சொத்து பிரச்சனைகள், தேவையில்லாத ப்ராப்ளங்கள்லாம் உருவாக்காதீங்க. இந்த நேரம் அமைதியாக கடந்து போக பாருங்கள். வீட்டில் ஏதாவது சொத்து பிரச்சனை பற்றி பேசுகிறாங்க, வீட்டில் அண்ணன் தம்பிக்குள்ள சொத்து பிரச்சனை பா பாகப்பிரிவினை பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அல்லது வந்து பங்கு பங்காளிக்குள்ளான பிரச்சனைலாம் இருக்குது அப்படின்னா இந்த காலகட்டத்தை முடிஞ்ச அளவுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கடந்து போய்க்கிறது நல்லது. ஏன்னா பேசுனீங்கன்னா பிரச்சனை தான் உருவாகும். கலகம் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கலகம் பண்ணுங்கள். கலகம் இல்லாமல் இருக்கணும்னு நினச்சிங்கன்னா கொண்டு முடிஞ்ச அளவுக்கு பீஸ்ஃபுல்லாக கொண்டு போகிறத பாருங்கள். அதேமாரி மெயினாக கவனிக்கக்கூடிய விஷயம் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த நரம்பு சார்ந்த தொந்தரவு வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. மெயினாக வந்து பார்த்திங்கன்னா இந்த வயிறு உபாதைகள் வரலாம். அதிகபட்சம் வந்து கடை உணவுகளை அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. கழுத்து நரம்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் தொந்தரவு வரலாம் அப்படிங்கிறனால அதுலேயும் கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. மற்றபடி கெண்டங்கள் கிடையாது.
நிதானத்தோடு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு திட்டமில்லோட கடந்து போனீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும், பயன்படுத்திக்கிங்க. இப்போ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கான பலன்களை பார்த்தீங்க. ஒரு சிலருக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்கும். என்னுடைய சுய ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் எல்லாம் ஜாதகம் பார்க்குறாங்க, நிறைய இடத்துல வந்து நானும் பலன் கேட்குறேன், நிறைய ராசி பலனும் கேட்குறேன், ஆனால் எனக்கு எதுவுமே நடக்க மாட்டேது அப்படிங்கிறவங்க நிறைய பேர் சொல்கிறீங்க. ஆனால் நிறைய பேருக்கு அதே மாதிரி கமெண்ட்ஸ் நான் நிறைய பார்க்குறேன். கமெண்ட்ஸ் சார் நம்ம வந்து வாழ்க்கையில் பிறந்ததே வேஸ்ட்டு, என்னுடைய வாழ்க்கை ஏன் நான் பிறந்தேன்னு எனக்கு தெரியல அப்படின்லாம் நிறைய வருத்தப்படுறீங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஒருத்தருடைய சுய ஜாதகத்தில் தனிப்பட்ட யோகங்கள் கண்டிப்பாக இருக்கும். அந்த யோகம் வந்து ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு பிறகு, எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா இப்போ நீங்கள் நீச்சபங்க ராஜயோகம்னு ஒரு யோகம் இருக்குது. அது என்னன்னா குறிப்பிட்ட வயதுக்கு பிறகு தான் ஸ்டார்ட் ஆகும். ஒரு சிலருக்கு அந்த கிரகத்துடைய தன்மையை பொறுத்து அந்த திசைகள் நல்லா இருக்கிற பட்சத்தில் டெவலப்மெண்ட்டாக இருக்கும். இப்போ நீங்கள் எக்ஸாம்பிள் வந்து சனி திசையில் பிறந்துட்டீங்க, உங்கள் ஜாதகத்தில் சனி வந்து ரொம்ப வீக்காக இருக்காருன்னா கஷ்டப்படுவீங்க. அதே வந்து சனிக்கு அடுத்து புதன் திசை வருது. அப்போ அந்த புதன் திசை உங்கள் ஜாதகத்தில் யோக திசையாக இருக்குன்னு வைங்களேன், அது என்ன பண்ணும், உங்களை டெவலப் பண்ணி விடுவோம். புதன் திசையுடைய மொத்த காலங்கள் பார்த்தீங்கன்னா பதினேழு வருடம். அப்போ அந்த பதினேழு வருடம் அப்படின்னா ஸ்டார்ட் பண்ண உடனே உங்களுக்கு சரியில்லைன்னு வச்சுக்கலாம். அப்போ புதன் திசை புதன் புத்தி முடியும், அதுக்கடுத்து கேது வரும், கேதுக்கடுத்து சுக்கிரன் வரும். அப்போ ஒவ்வொரு புத்தி நடக்கிறப்போ அந்த சேஞ்சஸை நீங்கள் பார்க்க ஆரம்பிப்பீங்க. அதனால் எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எடுத்த உடனே எனக்கு டைம் சரியில்லை, நேரம் சரியில்லை, என்னால் எதுவும் முடியலன்னு நீங்கள் எதுவுமே நினைக்காதீங்க. ஒரு டைம் பீரியட் வர வரைக்கும் வெயிட் பண்ணணும். அது வரைக்கும் உங்களுடைய ஹார்ட் ஒர்க் நீங்கள் போட்டால் போதும். எப்பவுமே வந்து நம்முடைய ரெண்டு விதத்தில் நம்முடைய வாழ்க்கை தரத்தில் மாற்றங்கள் கிடைக்கும். ஒன்று பிறப்பு, நம்ம பிறந்துட்டோம். ரெண்டாவது நம்முடைய திருமண வாழ்க்கை, மூன்றாவது மறுபடியும் திரும்பி பிறக்கக்கூடிய குழந்தை. அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள்ல நம்மளுடைய வாழ்க்கை சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். அப்போ ஒரு சிலருடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ண பிறகு நிறைய பேர் நல்லா டெவலப் ஆகிறதையும் பார்க்குறோம். ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணத்துக்கு ரொம்ப நல்லா இருந்தாங்க, கல்யாணத்துக்கு அப்புறம் டெவலப்மெண்ட் கம்மியானது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு காரணம் என்ன, அந்த முன்னோருடைய கர்மா. அப்போ உங்கள் ஜாதகத்தில் ஐந்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய பூர்வீ புண்ணியஸ்தானம் எப்படி இருக்குது, பதினாவது வீடுன்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானம் எப்படி இருக்குது, இரண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய வாக்கு தனஸ்தானம் எப்படி இருக்குது, அப்போ இந்த அடிப்படையில் கிரகங்களுடைய வீக்னஸ் என்ன அப்படிங்கிறத நம்ம மீ டீட்டெயிலாக நம்ம ஜாதகத்தை பார்த்தா தான் தெரிஞ்சுக்க முடியும். அப்போ உங்கள் சுய ஜாதகம் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா சுய ஜாதகமே தப்பாக வச்சுருக்கிறாங்க. நம்மகிட்ட டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா நான் கேட்கும்பொழுது ராசி நட்சத்திரம் சார் அவர் வேற ஒன்று சொன்னார், ஆனால் நீங்கள் வேற ஒன்று சொல்கிறீங்கிறாங்க. இல்லை இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு பேர் வேறு வேறு மாதிரி சொல்கிறாங்க, எனக்கு எதுன்னு எனக்கு தெரியலன்னுலாம் சொல்கிறாங்க. அப்போ நம்ம சுய ஜாதகம் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களோட date of birth time clear கட்டாக எடுத்துகிட்டு வரணும். இப்போ ஒரு சிலருக்கு வந்து டைமில் நம்ம ஜாதகம் பார்த்து சொல்கிறப்போ ஒரு சில பலன்கள் வித்தியாசப்படுற மாதிரி இருக்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கரெக்டான டைமிங்கே அப்படிங்கிறது அஞ்சு நிமிஷம் முன்ன பின்ன பத்து நிமிஷம் முன்ன பின்ன எல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதை கிளியர் கட்டாக நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அதில் கண்டிப்பாக டேட்டா பர்த்து டைமு பிறந்த நேரம் இருக்கணும். அப்படி இருந்தால் சுய ஜாதகம் நம்ம எடுத்துடலாம். எடுத்துட்டு தனிப்பட்ட முறையில் உங்களுடைய வாழ்க்கை தரத்தில் எந்த அளவுக்கான உயர்வு நிலை இருக்குது, அதை எப்படி சரி பண்ணலாங்கிறது நம்ம தெளிவாக பார்த்துக்கலாம். அப்போ உங்களுடைய தொழில் வளர்ச்சிக்கு என்ன பண்ணலாம், அடுத்து உங்களுடைய ஃபேமிலி வாழ்க்கை குடும்ப வாழ்க்கைக்கு என்ன பண்ணலாம், அடுத்த கட்ட நகர்வு உங்களுடைய பிஸ்னஸாக அடுத்த கட்ட நகர்வு எப்படிலாம் இருக்குங்கிறத தெளிவுபடுத்திட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கை பயணத்தை நீங்கள் தொடங்கிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னொன்று என்ன அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தில் இது ஒரு ஓகே. ரெண்டாவது நிறைய பேருக்கு வந்து ராசி பலன் பார்க்குறோம், ஒரு ஏழரை சனி வந்துருச்சு, ஏழரை சனின்னாவே ஏழரை வருஷம் கஷ்டம் தாங்க அப்படிங்கிற மாதிரி மைண்ட் செட் பண்ணிட்டு அந்த ஏழரை வருஷமும் நம்ம நிறைய விஷயங்கள் பண்ணுறதே கிடையாது. அப்படி நிறைய பண்ணும்போது நம்ம மைண்ட் செட்டில் என்ன பண்ணிக்கிறோம் அப்படின்னா எனக்கு கஷ்டம், அதனால் எனக்கு தடை, எனக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வரும் அப்படின்னு நம்பிக்கையோடு நீங்கள் அந்த நெகட்டிவ் பாயிண்ட்லேயே நீங்கள் பயணிக்கிறதுனாலேயே நிறைய சிரமங்களை நீங்கள் சந்திக்கிறத நீங்கள் வந்து உணர்ந்துட்டே இருப்பீங்க. அப்போ நம்மளை நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணணும், நம்ம நேரம் நல்லா இல்லை அப்படின்னா அப்போ அந்த நேரத்துக்கு தகுந்த பலன்கள் என்ன, அதுக்கான பரிகாரங்கள் என்ன, அதுக்கான தெய்வ வழிபாடு என்னங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு சட்டையில் தூசு பட்டுருச்சுன்னு வச்சுங்களேன், நம்ம என்ன பண்ணுவோம், தட்டிவிட்டு போயிடுவோம். அதே வந்து ஒரு ரத்தக்கரை இருந்தால் என்ன பண்ணுவோம், அதுக்கான வாஷ் பண்ணுற முறையில் வாஷ் பண்ணாதான் அது சரியாக. அந்த மாதிரி தான். அப்போ கோயில் வழிபாடு பண்ண வேண்டியதுக்கு பண்ணணும். அதேமாரி நிறைய நெகட்டிவாக இருந்தால் அதுக்கு தகுந்த தெய்வ தெய்வ வழிபாடு என்ன, அதுக்கான பரிகாரம் என்ன, இறை வழிபாடு என்ன ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் சரியாயிரும். அதனால் ஒன்றும் கவலைப்படாதீங்க. கண்டிப்பாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு மட்டுமல்ல, எல்லா வருஷமும் உங்களுக்கு நல்ல வருஷமாக இருக்கு. அதனால எதை பற்றி கவலைப்பட வேண்டாம். நீங்கள் அதுக்கு மேலும் உங்களுக்கு தெரிஞ்ச astrology ட்ட இருந்து கன்சல்ட் பண்ணுங்கள். இல்லை நீங்கள் நேரில் வந்து என்னை பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்கனாலும் நம்முடைய ஆஃபீஸ் வந்து Coimbatore இல் Ramanathapuram த்தில் ஜெம் ஆஸ்பத்திரி பக்கத்தில் இருக்குது. நேரில் வாங்கினாலும் வாங்க. இல்லைங்க எனக்கு ஃபோன் ஃபோன் கன்சல்டிங் வேணும், எனக்கு வந்து நான் வெளியூரில் இருக்கிறேன், வெளிநாட்டில் இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எனக்கு என்ன பண்ணுறீங்கன்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு உங்களோட டேட் ஆஃப் பர்த், டைமு, பேர், எங்கேருந்து கூப்பிட்றீங்கன்னு மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நம்ம ரிப்ளை பண்ணுவோம். நம்ம சைட்லேருந்து உங்கள் சுய ஜாதக டீட்டெயில நம்ம பார்த்துக்கலாம். ஒன்றும் கவலைப்படாதீங்க. கண்டிப்பாக எல்லா வளமும் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். மேலும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓம் சரவண பவாய ஓம் ஓம் ஷண்முக சிவாய ஓம் ஓம் சரவண பவாய ஓம் ஓம் ஷண்முக சிவாய ஓம்.